Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் ரெண்டு விதமான வத்தல் ரெசிபி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இந்த வெயில் சீசன்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
கூல்வடகம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெயில் சீசனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வத்தல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பச்சரிசி வச்சு தான் இந்த வத்தல் செஞ்சுருந்தேன். அதுவும் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தான். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்கள் வந்து பத்திரமா அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள், பச்சரிசி வந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டு நான் வந்து மாவு அரைச்சிட்டேன். நான் நைட்லேயே அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் காலையில் தான் வந்து நான் வந்து மாவு வந்து கிண்டினேன். உங்களுக்கு காலையில் அரைச்சி செஞ்சுக்குவீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் மாவு அரைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி கிண்டிக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஜீரகம், கல் உப்பு, பச்சை மிளகா. இப்போ வெந்நி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு அரை சட்டிக்கு மேலே கொதிக்க வச்சுருக்கேன். இன்னொரு பாத்திரத்துலேயும் ஒரு சட்டியில் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து கம்மியாகும்போது இதை ஊற்றிக்கலாம். பச்சை பச்சை தண்ணி வந்து ஊற்றக்கூடாது, அதனால் சுடு தண்ணி தான் ஊற்றணும். இப்போ கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியில் பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகாவை மட்டும் அரைச்சி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையெல்லாம் வந்து பொடிசாக வந்து அரிஞ்சு தான் போட்டிருக்கேன். இப்போ மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டணும். மாவு வந்து கட்டி தட்டிடாமல் பார்த்து கிண்டிக்கோங்க. கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு ஆள் சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஆள் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆள் கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. மாவு வந்து கெட்டியாகும் போது கொஞ்சம் வெந்நி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றி கிண்டினீங்கன்னா உங்களுக்கு கட்டி வந்து தட்டாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டி கட்டியாகிடும். கொஞ்சம் கொஞ்சம் கட்டி தட்டினா பிரச்சனை கிடையாது, ரொம்ப வந்து ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் கை விடாமல் கிண்டிங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கிறது கூட சரியாயிடும். இப்போ வந்து நான் லாஸ்ட்டில் வந்து ஜீரகத்தை ஆட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்லேயே வந்து நம்ம தண்ணி கொதிக்கும் போதே கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இன்னும் வேகலை, ஆனால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து பத்தலை அப்படிங்கிறதுனால நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் சூடு பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் சூடு பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்து ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பாத்திரம் வந்து நல்ல பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துடுப்பு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு துடுப்பு வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், அது கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கரண்டியோட உங்களுக்கு துடுப்பு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு கிண்டுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டும் போது தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும் பாருங்கள். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும் வெந்துருச்சா வேகலையான்னு சொல்லிட்டு. அப்படி தெரியலன்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கையில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு லேசாக மேலே வந்து தொட்டு பாருங்கள். தொட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். லேசாக ஒட்டுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும்னு அர்த்தம். அந்த மாதிரி கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் மாடிக்கு கொண்டு போனதுக்கப்புறம் கூட நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்களா, வெந்நி வச்சுருக்கீங்களா, அது ஊற்றிட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காட்டன் துணி இருந்துச்சுன்னா நீங்கள் காட்டன் துணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட காட்டன் துணி இல்லைன்றதுனால நான் இது வந்து ரெண்டு மூணு வருஷமாக இந்த சாரியில் தான் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் நான் சாரீ வந்து விரிச்சிட்டேன். நல்லா நீட்டாக விரிச்சுக்கோங்க, சுருக்கு சுருக்காக இல்லாமல் மட்டும் நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு அளவு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூன் அளவு விட்டுட்டோம்னா போதும். லேசாக மட்டும் பரப்பி விடுங்க போதும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு விட்டோம் அப்படின்னா ஒரே மாதிரி அளவில் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வெந்நி வச்சுருக்கோம் இல்லையா, வெந்நி வச்சுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், ஃபுல்லாத்தையும் நான் ஊற்றிட்டேன். இப்போ ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான், இது வந்து அப்படியே காயட்டும். சாயந்தரமாக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஈவினிங் பார்த்திங்கன்னா நான் எடுக்க வரும்போது பார்த்தேன் இப்படி இருந்துச்சு, காஞ்சிருக்கு. இது ஒரு நாளில் காயாது, ஏன்னா ரெண்டு நாள் காயணும். அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து மறுபடியும் அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளார லேசாக விரித்து விட்டுருவேன். மறுநாள் நான் காய வச்சுக்கிறேன். மறுநாளும் ஃபுல்லாக போட்டுட்டேன். ஃபுல்லாக வந்து காலையிலேயே கொண்டு போய் போட்டதுனால நைட்டு பார்த்திங்கன்னா நான் சாயந்தரம் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா காஞ்சிருச்சு. இது ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாள் நல்லா காஞ்சிருச்சு. ஆனால் அப்படியே நீங்கள் எடுக்கும்போது உடஞ்சிரும். அதனால் பின் சைடு பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கலாம். தண்ணி தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுறலாம். ஊற விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக வருங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி தெளிச்சாச்சு. தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்துடும். அந்த துணியில் வந்து ஒட்டாமல் உங்களுக்கு உடையாமல் அப்படியே வந்துடும். அவ்வளோதான். இது ஃபுல்லாக நான் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து வெயிலில் காய வச்சுக்க போகிறேன். ஏன்னா தண்ணி தெளிச்சிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் காய வச்சிட்டோம்னா மூணாவது நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நீங்கள் காய வச்சிங்கன்னா கூட போதும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்கள் வந்து அப்பளம் வந்து கடையில் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
இப்போ உருளைக்கிழங்கு வத்தல் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த வெயில் சீசனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து பொரிக்கிறது நான் எப்படின்னு காமிக்கிறேன். அவ்வளோ மொறு மொறுன்னு இருந்துச்சு.
இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னா வெறும் ரசம் சாதம், பருப்பு சாதத்துக்கெலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் சீவிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வத்தல் வந்து செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோ வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்லைசர் வச்சுட்டு நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரே மாதிரி ஷேப்லேயும் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து கத்தி வச்சு கட் பண்ணோம் அப்படின்னா ஒன்று பெருசாகவும் ஒன்று ஒரு கனமாகவும் இருக்கும், ஒன்று மெலிசாக இருக்கும் இல்லையா? அதனால் ஸ்லைசர் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் இருக்கிற ஸ்டார்ச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டார்ச் எல்லாம் போகணும். ஸோ அந்த ஸ்டார்ச் போகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பொரிக்கும் போது ரொம்பவே கலராக வந்து வரும். ஸோ அதனால் இந்த ஸ்டார்ச் போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்காக நீங்கள் அமுத்தி பிசைஞ்சு கழுவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு உடஞ்சி போயிடும். ஸோ லைட்டாக மேலே வந்து தேய்ச்சி விட்டு கழுவுனீங்கன்னா அதில் உள்ள ஸ்டார்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ எவ்வளோ கலர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி நீங்கள் வந்து கழுவி எடுத்ததுக்கப்புறம் அடியில் வந்து நல்லா மண் மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு ஸ்டார்ச் வந்து இருக்கும். ஸோ நல்லா ரெண்டு மூணு டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ கொதிக்க வச்ச தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கொதி தான் வரணும். அதிகமாக வந்து இதையும் நீங்கள் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா எடுக்கும் போதே உங்களுக்கு உடஞ்சி உடஞ்சி போயிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருக்கிற தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போட்டுட்டு ஒரு அஞ்சு பத்து செகண்ட் இருந்தால் கூட உங்களுக்கு போதும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து வைக்க வேண்டாம். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இப்போ தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு சும்மா ஒரு பெரட்டு மட்டும்தான் பெரட்டிட்டு அப்படியே எடுத்துருங்க. ஸோ அதிகமாக நீங்கள் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா, உருளைக்கிழங்கு போட்டோன்னே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம அதை வந்து தனி தனியாக அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி வந்து லைட்டாக வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து செட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு துணியில் வந்து காட்டன் துணியாக இருந்துச்சு அப்படின்னா காட்டன் துணியில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சு காய வச்சு எடுத்துக்கணும். இது வந்து நான் சாரியில் வந்து நான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட காட்டன் வேஷ்டி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லா சீக்கிரமாக வந்து அந்த தண்ணி வந்து இழுத்துரும். காயறதுக்கும் உங்களுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக காஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்ல இருந்து மூணாவது நாளில் கூட உங்களுக்கு நல்லாவே காஞ்சி வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பொரிச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். ஸோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா இதை வந்து பொரிச்சிட்டு மேலே வந்து கொஞ்சமாக உப்புத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கடையில் வாங்குற சிப்ஸ் மாதிரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட ரேவாஸ் வேர்ல்ட் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.